இந்த வீடியோ ஆக்சுவலாக ரொம்ப நாளாகவே பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஃப்ரெஷர்ஸுடைய சம்பளம் வந்து ஐடியில் நிறையா பேசி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன சேலரி வா கொடுத்தாங்களோ இன்றைக்கும் அதே சேலரி தான் ப்ரிவலண்ட்டாக இருக்குது. அந்த ஸ்டாண்டர்டை வந்து இந்த கம்பெனிஸ் வந்து ஏற்றவே இல்லை அப்படின்ட்டு. இது குறிப்பாக வந்து எப்போ வந்து பெரிய பேசும் பொருளாச்சு அப்படின்னா, நாராயணமூர்த்தி வந்து எழுபது மணி நேரம் வேலை செய்யுங்க அப்படின்னு வந்து சொன்னார் பார்த்தீங்களா. அந்த டைமில் எல்லாருமே வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து ஃப்ரெஷருக்கு வந்து சேலரியை ஏற்றி கொடுக்கல, நீங்கள் வந்து மூன் லைட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்து நீங்களே வந்து மூன் லைட் பண்ணீங்க. இது மாதிரி அவங்களுக்குன்னு வரக்குள்ள ஒரு லாஜிக் யூஸ் பண்ணிப்பாங்க, மற்றவங்களுக்குன்னு சொல்லக்குள்ள வேற ஒரு லாஜிக் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து பெரிய ஒரு விவாதமாக ஆச்சு அது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஐடி இண்டஸ்ட்ரிக்கு if you go back ஒரு ரெண்டு டெக்கேட் பின்னாடி நீங்கள் போனீங்க அப்படின்னா வந்து ஃப்ரெஷருடைய சம்பளம் என்னன்னு வந்து உங்களால் கெஸ் பண்ண முடியுமா? ஏன்னா அன்றைக்கி வந்து ஐடி இண்டஸ்ட்ரியே வந்து ஒரு நேசன்ட்டான ஒரு ஸ்டேஜில் இருந்துச்சு. சன்ரைஸ் செக்டர்னு சொல்லுவாங்களா, அதாவது வந்து இனிமேல் வளர்ந்து வரக்கூடிய ஒரு துறையாக வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. இது வந்து எதை நோக்கி போகும் அப்படின்றது வந்து அந்த வாட்டர்ஸ் வேர் அன்டெஸ்டட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, என்ன நடக்கும்னு தெரியாத மாதிரியான ஒரு காலகட்டம் அன்னைக்கு. ட்விட்டரில் ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. அதாவது வந்து சேலரிஸை பற்றி பேசக்குள்ள அதுக்கு ஒரு ரிப்ளையாக ஒரு கமெண்ட் வந்திருந்தது. பாருங்கள், Infosys உடைய டூ தௌசண்ட் காலகட்டங்களில் ஃப்ரெஷருக்குலாம் என்ன சம்பளம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்ததுக்கப்புறமா வந்து இன்னும் ஆர்வம் தொத்திக்கிச்சு எனக்கு. நான் போயிட்டு இன்ஃபியோடைய வெப்சைட்டுக்கே நான் போயிட்டு அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்ஸ்லாம் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கக்குள்ள கண்டிப்பாக அது வந்து ரெண்டு டெக்கேடுக்கு மேலே, கிட்டத்தட்ட மூணு டெக்கேடுக்கான ஆனுவல் ரிப்போர்ட்ஸ் இன்றைக்கும் பப்ளிக் டாக்குமெண்ட்டாக வச்சிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எடுத்து பாருங்கள். கம்பெனி வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் குறிப்பாக நம்ம இப்போ பேசுகிறது வந்து அந்த நிறைய பேருடைய சம்பளத்தை வந்து அங்கே வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. யோசிச்சு பாருங்கள், டூ தௌசண்ட், அதாவது அந்த டூ தௌசண்ட் காலகட்டங்களில் வந்து ஐடி வந்து பெரிய பூமில் இருந்துச்சு. எல்லாருக்கும் வந்து சம்பளம் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழல். ப்ளஸ் வந்து ஸ்டாக்குடைய ப்ரைஸும் வந்து எக்குத்தப்பான வேல்யூவேஷனில் ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆயிருந்ததை கேள்விப்பட்டிருக்கோம், கரெக்டாக? அப்போ அவங்களுடைய சம்பளமும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறையவே கொடுத்துருக்காங்க. இதில் நான் கவனித்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதாவது வந்து ஒரு டூ தௌசண்ட்க்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸான ஆட்களுடைய பேர், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, அவங்களுடைய சம்பளம் இதெல்லாம் தான் வந்து காமிச்சிருந்தாங்க. ஆனால் ரெண்டே ரெண்டு வருஷம் மட்டும் ஸ்டாண்ட் அவுட் ஆயிருந்தது. ஏன் அப்படின்னா டூ தௌசண்ட் ஒன் ஆனுவல் ரிப்போர்ட்டும் டூ தௌசண்ட் டூ ஆனுவல் ரிப்போர்ட்லேயும் மட்டும் Infosys என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஃப்ரெஷர்ஸுடைய சேலரியும் அதில் வந்து காமிச்சிருந்தாங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து பெரிய ஹைலைட்டாக தெரிஞ்சுது. ரெண்டாயிரத்தி ஒன்று ஆனுவல் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து அர்ஜுன் ராவ் அப்படின்றவருக்கு பார்த்தீங்களா, அவருடைய சேலரி வந்து ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஒம்பது லட்சத்தி பதினேழாயிரம் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்குலாம் பாருங்களேன், ஒருத்தருக்கு வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ லேக்ஸ், இன்னொருத்தருக்கு வந்து நைன் பாயிண்ட் ஒன் லேக்ஸ். இது எல்லாமே வந்து ஹோப்ஃபுல்லி இவங்க எல்லாருமே வந்து இந்தியா எம்ப்ளாயீஸ் தான், எதுவுமே வந்து அப்ராடில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நானும் வந்து அதை தான் இங்கே காமிச்சிருக்கேன். அதே காலகட்டத்தில் நந்தன் நீலகேணியில் வந்து நாராயணமூர்த்தி அவங்களுடைய சேலரிஸ்லாம் பாருங்களேன் என்னவா இருக்குது அப்படின்ட்டு.
டூ தௌசண்ட் ஒனில் ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பருக்கு ஒம்பது லட்சம் இதுதான் அது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ஃபார் ஃப்ரெஷர்ஸ் கொடுத்துருக்காங்க. மேபி வந்து ஒரு க்ரீமி லேயரான ஆட்களுக்கு கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கும் சேலரிஸ் வந்து பெரிய அளவுக்கு உயரல. அதை தான் நம்ம main topic of discussion. But out of இது நான் சொல்கிறேன், ஒரு கம்பேரிசனுக்கு ஒரு ஃப்ரெஷருக்கு ஒம்பது லட்ச ரூபா சேலரி, கம்பெனியோடைய சிஇஓக்கு அன்னைக்கு பதினஞ்சு லட்ச ரூபா தான். அதே மாதிரி கம்பெனியோடைய எம்டிக்கு சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஒன் லேக் தான் சேலரி. பாருங்களேன், எவ்வளோ கம்மியான ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் இன்றைக்கி எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா வந்து மலைக்கும் மடுவுக்கும் இருக்கிற மாதிரியான வித்தியாசமாக இருக்கும். அது டூ தௌசண்ட் டூவில் பாருங்களேன், இதே மாதிரி நீங்கள் வந்து one years, two years, four years, அப்புறம் த்ரீ இயர்ஸ், இது இவங்களுக்கான சம்பளம்லாம் பாருங்களேன், பயங்கரமான பேக்கேஜ்லாம் கொடுத்துருக்காங்க. இருபத்தேழு லட்சம், இருபத்தி மூணு, அப்புறம் வந்து த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதே காலகட்டத்தில் நந்தன் நீலகேணி இல்லை வந்து நாராயணமூர்த்தியோடைய சேலரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி லேக் ரேஞ்சில் தான் இருக்குது. இது வந்து எங்கேயோ ஒரு க்ரீமி லேயர்னு நம்ம விட்டுறலாம். இப்போ கடந்த இருபத்தி நாலு வருஷமாகவே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த என்ட்ரி லெவல் சேலரிஸ் வந்து பெரிய அளவுக்கு ஏறல அப்படின்றது நீங்கள் யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, இல்லை நிறைய சோஷியல் மீடியா சேனல்ஸில் நீங்கள் வந்து இது ஒரு பாயிண்ட் ஆஃப் டிஸ்கஷனாக நம்ம வந்து பார்த்துருப்போம், கடந்து வந்திருப்போம். ஏன்னா அன்னைக்கு சராசரியாக ஒரு சம்பளம் வந்து என்னவா இருந்துச்சுன்னா மூணுலேருந்து நாலு லட்ச ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி டேட்டா இருக்குது. இன்றைக்கும் வந்து நிலமை வந்து அதே தான், த்ரீ டு ஃபோர் லேக்ஸ் தான். அதை தாண்டி அதிகமாக வந்து பெரிய அளவுக்கு கொடுக்கறதில்ல. எங்கேயோ ஒரு சில இலைட் காலேஜஸ்லேருந்து படிச்சுட்டு வர்றவங்களுக்கு சேலரிஸ் வந்து அந்த டயர் ஒன் டயர் டூக்கு தகுந்த மாதிரி சேலரி பேக்கேஜஸும் மாறவும் செய்யுது. பட் ஆனால் வாஸ்ட் மெஜாரிட்டிக்கு த்ரீ டு ஃபோர் லேக்ஸ் தான் வந்து ரியாலிட்டியாக இருக்குது. நம்ம இதை மட்டும் தான் நம்ம வந்து பேசும் பொருளாக எடுக்கிறோம். ஆனால் இன்னொரு ஆஸ்பெக்டையும் நம்ம கவனித்து பார்த்தோன்னா தெரியும். இது வந்து இன்ஃப் இன்ஃபோசிஸ் பார்த்தோமா, இதே மாதிரி டிசிஎஸும் வந்து அவங்களுடைய டேட்டாவும் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய annual reports like two thousand five, six, seven இது மாதிரி பல வருஷங்களுக்கு அவங்க வந்து டேட்டா வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து நல்ல அனுபவம் வாய்ந்த ஆட்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து அங்கே கேப்சர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி இயர்ஸில் இருக்கிறவங்களுக்கு என்ன சேலரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் அது மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இருபத்தேழு லட்சம், முப்பத்தி ரெண்டு லட்சம், முப்பது லட்சம் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம ஆஃப் லேட் இப்போ கோவிடுக்கு அப்புறமா வந்து ஒரு பேட்ச் வந்து கிராஜுவேட் ஆகி இப்போ வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டாக ஒரு டென் ப்ளஸ் இயர்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களாம் வந்து அவங்களுடைய பேக்கேஜ் வந்து ரிவைஸ் ஆயிருக்கும், அந்த ஹையர் சைட் போயிருக்கும் கரெக்டாக. இப்போ அவங்களுடைய சேலரிஸும் ஆக்சுவலாக ஸ்டாக்னண்ட்டாக தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அன்னைக்கும் இருபத்தி அஞ்சு வருஷம் முன்னாடி இல்லை டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் வந்து ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசில் இருக்கிறவருக்கு முப்பது லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. இன்றைக்கும் நீங்கள் இதே ஒரு ஏஜ் பேண்டில் இருக்கிற இதே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு ஆளை எடுத்து பார்த்தீங்கன்னா ஐடியில் thirty to thirty five lakh rupees தான் வந்து இன்றைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ ஃப்ரெஷருக்கு மட்டும்தான் வந்து இங்கே வந்து இது நடக்குது, அதாவது வந்து ஒரு எதிராக சதி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆக்சுவலாக எல்லா கேடர்ஸ் ஆஃப் ஆட்களுக்கும் ஒரே மாதிரியான பே தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கான காரணம் வந்து பொதுவாக சொல்கிற மாதிரி மேபி வந்து சப்ளை வந்து நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஜினியர்ஸ் வந்து எக்கு தப்பான அவுட்புட் இருக்குது எவ்ரி இயர். அது அது ஒரு மெயினான காரணம்னு சொன்னால் கூட என்னால் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து அக்ரி பண்ணிக்க முடியல. ஏன்னா இது வந்து வெறும் ஐடியில் மட்டும் நடக்கிறது இல்லை. இது வந்து இப்போ நீங்கள் வந்து மற்ற துறையிலையும் பார்க்கலாம். ஒரு சிவில், ஒரு வந்து ஒரு டென்டிஸ்ட்டு, இல்லை வந்து ஒரு மார்க்கெட்டிங் ரோலில் இருக்கிற ஒரு எல்லாருக்குமே இது வந்து நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா சேலரிஸ் வந்து அப்படியே ஸ்டாக்னண்ட்டாகவே இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேனே, ஐடியலாக வந்து இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டட் சேலரியாக இருக்கணும். ஆனால் அது நடக்கிறது இல்லை அப்படின்ற அந்த ஹோல் வீடியோடைய பாயிண்ட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி ஏழில் நம்ம வந்து ஒரு தங்கத்தோட ஒப்பிட்டு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு பிபிஓவில் ஒரு என்ட்ரி லெவல் சேலரி வந்து six thousand to seven thousand rupees இருந்துச்சு. ஐடியில் அதே காலகட்டத்தில் இருபத்தி ஓராயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு தங்கத்துடைய விலை பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது ரூபாயிலேருந்து தொள்ளாயிரம் ரூபாய் பர் கிராம். அப்போ நான் வந்து ஒரு பிபிஓவில் ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு ஆறாயிரம் சம்பளம் வாங்குறேன் அப்படின்னா நான் அப்படியே அதை வந்து தங்கமாக மாற்றிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் வந்து ஒரு ஆ ஆறரை கிராம் வந்து என்னால் என் சேலரிலேருந்து வாங்க முடியும். இன்றைக்கி கிராமுடைய ரேட் வந்து six thousand six thirty five as of today. ஓகேயா? இப்போ இதுக்கு நான் அப்படியே வந்து சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் கிராம்ஸோடு நான் அப்படியே மல்டிப்ளை பண்ணேன் அப்படின்னா நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் வருது கிட்டத்தட்ட. இப்போ பிபிஓவில் ஒர்க் பண்ணுறவங்க இன்றைக்கும் இருக்கிறாங்க. ஒரு ஃப்ரெஷருக்கு ஆனால் இதே நாற்பத்தி நாலாயிரம் சம்பளம் எங்கேயாவது கொடுக்குறாங்களா? கிடையாது. ஸோ அப்போ பிபிஓ செக்டர்லையும் இது மாதிரி வந்து நடக்கிறத பார்க்குறோம். இப்போ ஐடியில் பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் வாங்கினவங்களும் எனக்கு தெரியும் அந்த காலகட்டத்தில். இப்போ அவங்க அவங்களுடைய சம்பளத்தை அப்படியே வந்து கோல்டாக மாற்றிருந்தாங்கன்னா இருபத்தஞ்சு கிராம் வந்து அன்னைய தேதிக்கு அவங்களால அக்யூமுலேட் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா தொள்ளாயிரம் ரூபாய் தான் அன்றைக்கி கிராமுடைய ரேட்டு. இன்றைக்கி அதே இருபத்தஞ்சு கிராமுடைய கன்வர்ஷன் ரேட் நான் போட்டு பார்த்தேன் அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வருது. நீங்கள் சொல்லுங்கள், இப்போ ஃப்ரெஷருடைய சம்பளம் வந்து ஒரு லட்சத்தி அறுபத் அறுபதாயிரமாக கொடுக்குறாங்க. நிறைய ten years fifteen years experience இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரியான பேக்கேஜ்லாம் கிடைக்குது. இப்போ புரியுது அவங்களுக்கு, பிபிஓலையும் இது நடக்குது, ஐடிலையும் நடக்குது. மார்க்கெட்டிங்க்கு வருவோமே, ரெண்டாயிரத்தி பத்தில் மார்க்கெட்டிங்கில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய என்ட்ரி லெவல் சேலரி வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அன்னைக்கு. அன்னைக்கு தங்கத்துடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா கிராமுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் அது மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போ thirteen thousand to fifteen thousand sixteen thousand per sovereign அப்படி இருந்தது. ஓகேயா? இப்போ அந்த இருபத்தஞ்சாயிரத்தை அப்படியே வந்து சம்பளமாக, அதாவது தங்கமாக கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கிராம் வந்து அவங்களால வந்து சேர்த்துருக்க முடியும் பர் மந்த்து. இன்றைக்கி அப்படியே டுவெல் டு தேர்ட்டின் கிராம்ஸ் உடைய விலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தொண்ணூறாயிரம் ரூபாய் வருது கிட்டத்தட்ட at a rate of six thousand six thirty five. ஓகேயா? இப்போ அதே மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் வேலையில் ஒரு ஃப்ரெஷருக்கு என்ன சம்பளம் கொடுக்கப்படுது? அதிகபட்சம் முப்பதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஏன்னா சேலரிஸ் வந்து பெரிய அளவுக்கு இங்கேயுமே ஏறல பாருங்க. மார்க்கெட்டிங்ல ஏறல, பிபிஓல ஏறல, ஐடியில் ஏறல. நீங்கள் வந்து ஒரு டென்டிஸ்ட் ஃப்ரெண்ட் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, அவங்களுமே சொல்லுவாங்க எனக்கு சம்பளம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஒரு ஃபேமிலி சர்வைவ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு மாத பட்ஜெட் என்னவாக இருக்கும்? அதிகபட்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதுன்ற நிலமை. ஆனால் இன்றைக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு டிப்பிக்கல் ஒரு ஃபேமிலிக்கு மாத செலவு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய் இருக்குது. ஒரு சில பேச்சுலர்ஸே வந்து இந்த அளவுக்கு செலவு பண்ணுறாங்க. இப்போ புரியுதா, ஃப்ரெஷர்ஸுக்கு சம்பளம் வந்து முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கூட நிறைய பேருக்கு கிடையாது. ஆனால் அவங்களுடைய சர்வைவல் காஸ்ட்டே அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ என்ன நம்மளுக்கு இங்கே டேக்அவே அப்படின்னா வந்து பெரிய அளவுக்கு வந்து இன்ஃப்ளேஷன் வந்து நம்மளுடைய சம்பளத்தை காலி பண்ணிடுது. நம்மளுடைய சம்பளமும் இன்ஃப்ளேஷனோட நம்மளால் வந்து போட்டி போட முடியல அப்படின்றதான் இங்கே வந்து நம்ம பார்க்குறோம். இது வெறும் ஐடிக்கு மட்டும் கிடையாது, இன் ஜென்ரல் எல்லா செக்டர்லேயுமே இதுதான் வந்து ரியாலிட்டியாக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? விலைவாசியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து தயங்காமல் கமெண்ட்டில் வந்து பதிவிடுங்க. என்னோட நீங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா meet Karthik at protonmail dot காம்க்கு தயங்காமல் இமெயில் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் இன்க்ளூட் பண்ணுங்கள். வேற ஒரு சுவாரஸ்யமான தகவலோட வேற ஒரு நாள் நான் உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் கார்த்திக், உங்கள் Smart and Foolish channel. நன்றி, வணக்கம்.